Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் ரேஷன் கார்டை பற்றின முக்கியமான அப்டேஷன் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே இந்த அப்டேட்டை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய கார்டு வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது ரேஷன் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. இனி யாரும் ஏமாற்ற முடியாது, கார்டை ரத்து செய்ய வந்து அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரதா சொல்லியிருக்காங்க. ரேஷன் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுறதாகவும் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவு தானியங்கள் வந்து அரசு சார்பிலிருந்து வழங்கப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது தவிர நிதியுதவியும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டு மூலம் மானிய விலையில் உணவு தானியங்களை பெற்று வரும் மக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டுதாரர்கள் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க அரசு கட்டாயமாக்கியுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது நாடு முழுவதும் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும். இந்த அப்டேட்டை முடிக்க தவறினால் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டுதாரர்களுக்கான அரசின் புதிய இகேஒய்சி விதிமுறை உணவு மானியங்களின் நியாயமான விநியோகத்தை வந்து உறுதி செய்வதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தியாவசிய உணவு தானியங்களுக்கான அணுகலை இழப்பை அதாவது அணுகலை இழப்பதை தவிர்க்க மில்லியன் கணக்கான குடும்பங்கள் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் தங்கள் இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஒய்சி சரிபார்ப்பை முடிப்பதற்கான செயல்முறை மிகவும் எளிமையானது. அருகில் உள்ள ரேஷன் கடைகளில் ஆன்லைன் அல்லது ஆஃப்லைனில் இந்த அப்டேட்டை முடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரேஷன் கார்டுதாரராக இருந்தால் உங்கள் இகேஒய்சி சரிபார்ப்பை முடித்து மானிய விலையில் உணவு பலன்களை தொடர்ந்து பெற உடனே இந்த வேலையை முடிப்பது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா நீங்கள் ரேஷன் வாங்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் இந்த விதிமுறை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மோசடியான பலன்களுக்கு வழிவகுக்கும் போலி மற்றும் நகல் ரேஷன் கார்டுகளை ஒழிக்க வேண்டும் என்பது இதன் முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவு மானியங்கள் உண்மையான மற்றும் தகுதியான குடும்பங்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகவும் ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பை பயன்படுத்தி பொது விநியோக அமைப்பின் செயல்திறனை மேம்படுத்தவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய ஆதார் கேஒய்சி அப்டேட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களிடம் இணைய இணைப்பு இருந்தால் உங்கள் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ பிடிஎஸ் இணையதளம் மூலம் செயல்முறை எளிதாக முடிக்கலாம். அல்லது பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் மற்றும் ரேஷன் கார்டு விவரங்களை பயன்படுத்தி உள்நுழையவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இகேஒய்சி பிரிவுக்கு சென்று உங்கள் ஆதார் எண்ணை உள்ளிடவும் உங்கள் ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபி நம்பரை பயன்படுத்தி சரிபார்க்கவும் சொல்லியிருக்காங்க.
உங்கள் விவரங்களை சரிபார்த்து உறுதிப்படுத்தலுக்கான காத்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவே நேரடி அப்டேட் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களிடம் இணைய அணுகல் இல்லை என்றால் அருகில் உள்ள ரேஷன் கடை அல்லது பிடிஎஸ் மையத்தில் செயல்முறை முடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே உங்கள் ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் அட்டை எடுத்துச் செல்ல வேண்டும். உங்கள் ஆதார் விவரங்களை சரியாக சரிபார்க்க பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை வந்து நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் விவரங்களை சரிபார்த்து ஒப்புகை ரசீது பெற வேண்டும். உடனே இகேஒய்சி சில நாட்களில் புதுப்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே கேஒய்சி அப்டேட் பண்ணலாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்கு முன் கேஒய்சி செயல்முறையை முடிக்க தவறினால் உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. என்எஃப்எஸ்ஏ திட்டத்தின் கீழ் மானியத்துடன் கூடிய உணவு தானியங்களுக்கான அணுகல் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் புதிய ரேஷன் கார்டுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். இது நேரத்தை எடுத்து கொள்ளும் செயல்முறையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இது போன்ற சிரமத்தை தவிர்க்க கேஒய்சி சரிபார்ப்பை உடனே முடிப்பது நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டு தொடர்பான விதிமுறைகளை மத்திய அரசு பொதுவான முறையில் மாற்றுகிறது. ஆனால் அவற்றை செயல்படுத்தும் செயல்முறை மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடும் சொல்லியிருக்காங்க. ஏனெனில் ரேஷன் கார்டுகள் மாநில அரசால் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு தொடர்பான கடுமையான விதிமுறைகள் தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு ரேஷன் திட்டத்தில் நிறைய தரவுகள் வந்து உள்ளன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.